Nilgiri நாடாளுமன்ற தொகுதியின் திமுக சார்பில் மீண்டும் போட்டியிடும் ஆ ராசா உதகையிலிருந்து கோத்தகிரி வழியாக மேட்டுப்பாளையத்திற்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் மற்றும் திமுக மாவட்ட செயலாளர் பாமு முபாரக் ஆகியோருடன் சென்று கொண்டிருந்தார். அப்போது குஞ்சப்பனை சோதனை சாவடி அருகே தேர்தல் பறக்கும் படையினர் ஆ ராசா சென்ற வாகனத்தை சோதனையிட்டனர்.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.